அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு அதில் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை நல்லா சிகப்பாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதே வாணலிலேயே ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. அதுக்கப்புறமா ஃபுட் கலர் எல்லோ அல்லது ஆரஞ்சு ஏதாவது ஒரு கலர் வந்து அந்த தண்ணியில் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கிறப்ப ஒரு முக்கால் டம்ளர் வெள்ளை ரவை எடுத்து அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு அப்படியே கிளறுங்க. அது கொஞ்சமாக கிளறி வந்த உடனேவே சர்க்கரை வந்து ஒரு பாதி டம்ளர் அளவுக்கு, நீங்கள் எந்த டம்ளரில் வெள்ளை ரவை எடுத்தீங்களோ அதே டம்ளரில் பாதி டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்து அது கூட அப்படியே சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டும் சேர்த்து அப்படியே கலந்து சர்க்கரை முழுவதும் கலந்ததுக்கு அப்புறமா மில்க் மேடு வந்து கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. மில்க் மேடு சேர்த்து நம்ம செய்கிறப்ப நம்ம பால் அல்வா சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கொஞ்சமாக நெய் ஊற்றி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கோங்க. வணக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த முந்திரி திராட்சையும் சேர்த்திக்கோங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நம்ம சர்க்கரை வந்து ஏன் கம்மியாக போடுறோன்னா மில்க் மேடு ஸ்வீட்டாக இருக்கிறதுனால சர்க்கரை வந்து கம்மியாக போட்டால் போதும். வேணும்னா.